ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. ஆம், இது திருத்தணி முருகனின் அருள் வாக்கு நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, ஏன் இந்த குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீண் கவலை? அனைத்தையும் விட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. ஆம் செல்லமே, உனக்காகத்தானே இந்த திருத்தணி முருகப்பெருமான் வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து என் செல்ல குழந்தை நீ விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை இந்த முருகப்பெருமான் விடுவித்துள்ளேன். அது உனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், உனது வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாததாக பாதிக்கப்பா இருக்கட்டும், எல்லாவற்றையும் இந்த திருத்தணி முருகப்பெருமான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். முருகா முருகா என்று உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளன. இப்போதிருக்கும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலை அடைய உள்ளாய். என் செல்லமே, கவலைப்படாதே. நீ என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீ பெரும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே மிகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் விரைவில் வந்து சேரவிருக்கிறது என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் உருவாகி உள்ளது என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். உன்னுடைய உழைப்பை பிறர் வாய் தின்னும் போதும் உன் உழைப்பினை பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படாதே. ஏனென்றால் அவர்கள் உன் கர்மாக்களையும் உனது பாவங்களையும் உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள். கவலைப்படாதே என் செல்லமே.
சில இடங்களில் என் செல்ல பிள்ளை நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய், ஏங்கி தவிக்கிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது முருகப்பெருமான் நான் மட்டும்தானே. அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். வாழ்க்கையில் உள்ள நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி இவை எல்லாம் விதி என்ற வார்த்தையின் வடிவில்தான் தோன்றுவதுதான். அவற்றையெல்லாம் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என் செல்லமே. அதே சமயத்தில் இல்லாத விஷயங்களுக்காக நீ வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உனக்காக இருக்கும் விஷயங்களுக்காக நன்றி சொல்லிப்பார். நீ நினைப்பதை விட உனது வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். பக்குவப்பட்ட நிலத்தில் தூவப்பட்ட விதைகள்தான் நல்ல விளைச்சலை தரும். அதுபோலத்தான் பக்குவப்பட்ட மனதை கொண்டவர் வாழ்வில் தான் நல்ல வெளிச்சமும் வரும். நிதானம். ஆம் செல்லமே, இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். நிதானம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிப்பார்கள். நிதானமே நம் வாழ்வின் பிரதானம். உன் மீது கல்லெறிபவர்களுக்கெல்லாம் பதிலுக்கு நீ கல்லெறிந்து கொண்டிருந்தால் உனக்கான இலக்கை உன்னால் அடையவே முடியாது. புரிகிறதா? யாரும் தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு உடனே நீயும் தீங்கு செய்துவிட வேண்டும் என்பதை மட்டும் மனதிலிருந்து அறவே எடுத்துவிடு. நீ விரும்பக்கூடிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக்கொள். அது வாழ்க்கையில் மன நிம்மதியையும் அமைதியையும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையின் சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். எந்த ஒரு பொருளையும் உருவாக்கிட சில வழிமுறைகள் உண்டு. அதே போலத்தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திட சில வழிமுறைகளை கடைபிடித்தால் நாமும் நிம்மதியாக வாழலாம். நான் சொல்வதை பின்பற்றலாம். அந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. அது என்ன தெரியுமா? மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை விட நிறைவாகவும் அன்புடன் செய்திடு. நீ எழுதிய முதல் கவிதையை பாதுகாத்திடு. மற்றவர்களுக்காக வாழ்ந்திடாமல் உனக்காக வாழ்ந்திடு என் செல்லமே. அதே நேரத்தில் மற்றவர்களிடம் உண்மையான அன்புடன் பழகு.
இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்தை அதிகப்படுத்து. நீ விரும்பியதை உன்னுடைய நண்பருக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணு. உன்னை நேசித்து பழகு. அடுத்தவர்களின் முன்னேற்றத்தை கண்டு நீ சஞ்சலப்படக்கூடாது. உன்னுடைய இலக்கில் தெளிவாக இரு. அதை அடைய எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. அதே நேரத்தில் மற்றவர்களிடத்தில் மலர்ந்த முகத்துடன் பேசு. எப்பொழுதும் நேர்மறையாக சிந்தித்து பழகு. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் வாழ பழகு. நல்ல உடைகளை அணி. கடினமான விஷயங்களை இலகுவாக்கி செய்ய கற்றுக்கொள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடு. சின்ன சின்ன தோல்விகளை படிப்பினையாக எடுத்துக்கொள். அடுத்தவர்களாக மாற நினைக்க வேண்டாம். எக்காரணத்திற்காகவும் உன்னுடைய சுயமரியாதையை எந்த ஒரு தருணத்திலும் இழக்காதே. அன்பான சூழ்நிலையில் வாழ்ந்திட்டால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும் என் செல்லமே. திறமை என்பது மற்றவர்கள் செய்வதை நீ செய்வது அல்ல, நீ செய்ததை மற்றவர்கள் செய்ய முடியாமல் தவிப்பது. இதுவே உனது திறமை. நிச்சயமாக அதே போலத்தான் மழை எல்லோருக்காகத்தான் பெய்கிறது. ஆனால் சிலர் மட்டுமே நனைவார்கள், சிலர் ஒளிவார்கள், சிலர் அதை அனுபவிப்பார்கள். வாழ்க்கையும் அப்படித்தான். மழை ஒன்றுதான், மனங்கள் தான் வேறு வெவ்வேறு. அதுபோலத்தான் வாழ்க்கை ஒன்றுதான், எதிர்கொள்ளும் விதம் வெவ்வேறு. ஆகவே இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு நிச்சயமாக உனக்கு கிடைத்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு அருள் வாக்கை கொடுக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன். நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.